நமது திராவிட மாடல் அரசு அனைத்து நிலை மக்களுக்குமான அரசாகத்தான் இருந்து வருது. குறிப்பா சொல்லணும்னா மாற்றுத்திறனாளி மக்களுக்கு நல வாரியங்களை அமைத்து உள்ளாட்சி பிரதிநிதித்துவம், வீடு தேடி ரேஷன் போன்ற பல்வேறு சிறப்பான திட்டங்களை கொடுத்து மகத்தான அரசாக இருந்து வருகிறது. இப்படியாக அனைத்து திட்டங்களும் எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன பார்க்கலாம் இந்த தொகுப்பில் விரிவாக.
நமது சமூகத்தில் பலதரப்பட்ட மக்கள் நிறைந்து காணப்படும் நிலையில் அவர்களுள் மாற்றுத்திறனாளிகள் என்போர் மாறுபட்ட திறமை கொண்டவர்கள். அதுவும் இன்றைய நவீன காலகட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் விஸ்வரூபம் எடுத்து களமாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கை போனால் என்ன, மறு கையும் உண்டு, மறுகையும் போனால்தான் என்ன, இன்னொரு கையும் உண்டு. அதுதான் நம்பிக்கை என்று எடுத்த காரியத்தை முடிக்கும் மனிதர்களாக மாறியிருக்கிறார்கள் மாற்றுத்திறனாளிகள். ஆனால் அவர்களுடைய நம்பிக்கைக்கே தன்னம்பிக்கை ஊட்டும் விதமாக செயல்பட்டு வருவதுதான் நமது திராவிட மாடல் அரசு. ஊனமுற்றவர்கள் உடல் அளவில் வேண்டுமானால் ஊனமுற்று இருக்கலாம், ஆனால் அவர்களின் உள்ளம் ஊனமுற்று இருக்கக்கூடாது. ஊனம் என்பது உடலில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறன் அவ்வளவே என்று மாற்றுத்திறனாளிகள் என்ற சொல்லை இந்த சமூகத்திற்கு பரிச்சயப்படுத்தி அவ்வாறே அவர்களை அழைக்க ஆணையிட்டவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். மேலும் சமூகத்தில் ஊனமுற்றவர் என்ற ஒரு சொல் பயன்பாட்டிலுமே இருக்கக்கூடாது என உத்தரவை பிறப்பித்தார்.
ஊனமுற்றோர் என்று சொல்லக்கூடாது, அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்ற புதிய பெயரை கொடுத்து புதிய நம்பிக்கை உருவாக்கியவர்தான் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கென தனி துறையை உருவாக்கினார். உருவாக்கியது மட்டுமல்ல, அந்த துறையை தன் பொறுப்பிலே வைத்து கொண்டார். அவர் வழியிலே இன்றைக்கு நானும் அந்த துறையை என் பொறுப்பிலே வைத்து கொண்டிருக்கிறேன் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இதன் மூலமாக இம்மக்கள் மீது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய உண்மையான அக்கறையை அனைவரும் அறிந்து கொள்ள முடியும்.
மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வுக்கான இயக்குநரகம் மாற்றுத்திறனாளிகளின் நலனை பிரத்யேகமாக நிர்வகிப்பதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் சமூக நல இயக்ககத்திலிருந்து பிரித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு என தனித்துறையையும் நலவாரியத்தையும் உருவாக்கியது திராவிட மாடல் அரசு. மேலும் அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர் அலுவலகமாக இயக்குநரகம் மேம்படுத்தப்பட்டது.
இப்படியாக மாற்றுத்திறனாளிகளின் பிறப்புரிமை மற்றும் நலன் காத்தது தலைவர் கலைஞர் அவர்களின் திராவிட மாடல் அரசு. ஆசியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு என தேசிய மையங்களை உருவாக்கிய பெருமையும் திராவிட மாடல் ஆட்சியையே சாரும். மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை, ஆரம்ப நிலை பரிசோதனை, ஆரம்ப நிலை பயிற்சி, மறுவாழ்வு இல்லங்கள், மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை, சிறப்பு பள்ளிக்கல்வி, கல்வி கட்டணங்கள் ரத்து, திருமண நிதி உதவி, சுய வேலைவாய்ப்பு, அரசு பேருந்தில் துணையாளருடன் பயணம் மேற்கொண்டால் கட்டண சலுகை, அரசு பணியாளர்கள் என்றால் அவர்களது பயணப்படி உயர்வு, அரசு வேலைவாய்ப்பில் நான்கு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு சிறப்பாணை, உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிவோருக்கு சிறப்பு விடுமுறை என சிறப்பு சலுகைகளை அவர்களுக்கு அளித்து அழகு பார்த்ததும் கலைஞர் அவர்கள்தான். இந்தியாவிலேயே முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச மூன்று சக்கர ஸ்கூட்டர், காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு நவீன காதொலி கருவி, நவீன கணினி பயிற்சி, சிறப்பு பள்ளி விடுதிகளில் தங்கி படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு இரண்டு மடங்கு உணவு கட்டணம், பார்வையற்றவர்களுக்கு நவீன கை கடிகாரம், மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு எண்ணற்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தி மாற்றுத்திறனாளிகளின் மற்றுமொரு ஒளிவிளக்காக இருந்து அவர்களின் வாழ்வில் ஒளியேற்றி வருகிறது திராவிட மாடல் அரசு. அப்படி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் வழிவந்த நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கலைஞருக்கும் ஒருபடி மேலே சென்று சிறப்பான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கமே திராவிட மாடல் ஆட்சியின் தாரக மந்திரம். அதன்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற உடனே எண்ணூற்று பதிமூன்று புள்ளி ஆறு மூன்று கோடி நிதியை மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக ஒதுக்கினார். இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறன் உடையவர்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கும் மருத்துவ தேவைகளுக்கும் அல்லல் படக்கூடாது என்று மக்களை தேடி மருத்துவம், வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை அவர்களின் தேவையறிந்து அளித்து வருகிறது திராவிட மாடல் அரசு. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கும் ஆயிரத்து நானூற்று முப்பத்து மூன்று கோடி நிதியை ஒதுக்கி மாற்றுத்திறனாளிகளின் நலன் காத்து வருகிறது தமிழ்நாடு அரசு. இவற்றிற்கெல்லாம் மேல் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மகுடம் சூட்டி பார்க்கும் அளவிற்கு மாற்றுத்திறனாளிகளும் அதிகாரம் பொருந்தியவர்களாக மாற வேண்டும் என்று உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் சட்ட முன்வடிவை சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளார்.
அரசு பணியாளர்களுக்கான தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கென நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை நானூற்றி தொண்ணூற்றி மூணு மாற்றுத்திறனாளிகள் அரசு பணியை பெற்றுள்ளார்கள்.
இதே போல் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்துறத தனியார் துறைகளை ஊக்குவிக்கிறதுக்காக தனியார் நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது பத்து மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்தி இருந்தால் அத்தகைய நிறுவனங்களுக்கு மாதந்தோறும் ஒரு நபருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் ஊதிய மானியத்தை ஒரு ஆண்டுக்கு அரசு வழங்கும்னு அறிவிச்சிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் நவீன கருவிகள் வழங்கும் திட்டம் நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும்னு அறிவிச்சிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைகளில் கடலுக்கு அருகில் சென்று கடலை கண்டு ரசிக்க சிறப்பு மரப்பாதையை உருவாக்கியிருக்கிறோம். இதுக்கெல்லாம் மகுடம் வைப்பது போல மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிக்கணும். பன்னெண்டாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதனால் உள்ளாட்சி அமைப்புகளில் வாய்ப்பு கிடைக்கும். கடைகோடியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்க வாழ்கிற ஊர்லேயே இதனால் மரியாதை கிடைக்கும்.
மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமைகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது பல கட்டங்களாக அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. பல விஷயங்களை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டு பத்தொன்பதாம் தேதி எட்டாவது மாதம் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னுடைய பார்வையில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு அரசு உத்தரவுகள் நாங்களே அட தமிழ்நாடு அரசு உத்தரவுகளுக்கான ஒரு சின்ன புக்கமே போட்டிருக்கோம். நாற்பத்தி எட்டு அரசு உத்தரவுகள் வந்திருக்கு. முத்தாய்ப்பான அரசு உத்தரவுகள்னால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மாத்திரம் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், பராமரிப்பு உதவித்தொகையை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக மாற்றி கொடுத்தது. இது ரொம்ப, ஏன்னா இது யாருக்கு உதவி செய்யும்னா கடைக்கோடி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் கடும் ஊனமுற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பராமரிப்பாளர்கள், அந்த பராமரிப்பாளர்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகமாக கொடுத்ததுங்கிறது உண்மையிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த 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 ஹை சப்போர்ட் நீட்ஸ், அதிகமாக உதவிகள் தேவைப்படுபவர்களுக்கான அந்த பதா பாதுகாவலர் அவங்களுக்கான ரூபாயும் நம்ம சேர்த்து கொடுத்ததெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், it's a leap forward. இது இப்போ இப்போ முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக வீல் கொடுத்துருக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உதயநிதி சார் வந்து தன்னுடைய மெய்டன் ஸ்பீச்சில் முதல் முறையாக சட்டமன்றத்தில் பேசும் பொழுது முக்கியமாக இதை வந்து பேசுகிறாங்க. என்னென்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையரகமாக இன்றைக்கி வந்திருக்கிறது. ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு சட்டத்திலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கென்று ஒரு ஆணையர் இருக்கணும்னு இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க நிறைய பியூரோக்ராட்ஸு, அந்த ஆணையர் பொ பொறுப்பை வந்து யாருக்கிட்ட வச்சுக்கிட்டாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்கிட்டே வச்சுக்கிட்டாங்களே தவிர அது வந்து ஒரு குவாசி ஜுடிஷியல் அத்தாரிட்டியாக மாற்றுத்திறனாளி உரிமைகளை விசாரிக்கக்கூடிய ஒரு ஆணையமாக, எப்படி ஒரு நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இருக்குது, மாநில மனித உரிமைகள் ஆணையம் இப்படி இருக்குது, அந்த ஆணையத்துக்கு உண்டான பவர் இருந்தும் கூட அதை ஒரு துறையினுடைய தலைவர் அப்படிங்கிற மாதிரி தான் அது பார்க்கப்பட்டு வந்துச்சே தவிர ஆணையம் அது மாற்றுத்திறனாளிகள் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆணையமாக அது செயல்பட ஆரம்பிக்கவே இல்லை. அந்த ஆணையத்தை ஒரு மாற்றுத்திறனாளியே கொண்டு நிரப்ப வேண்டும் என்கிற முதல் குரல் உதயநிதி ஸ்டாலின் தேர்ந்து வந்துச்சு. இப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, முழு நேர மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையர் ஒருவர் இருக்காங்க. அவங்களுக்கு கீழே அஞ்சு ஆலோசகர்கள் போட்டு அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையம் இன்னைக்கு நிதர்சனமாக உண்மையாக இருக்கு.
இப்படியாக முதலமைச்சரின் ஒவ்வொரு கையொப்பமும் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்விற்காகவும் வளர்ச்சிக்கானதுமாகவே இருந்து வருகிறது. இப்படி மொத்தமாக குரலற்றவர்களின் குரலாகவே திராவிட மாடல் அரசு ஆட்சி புரிந்து வருகிறது. மேலும் ஒடுக்கப்பட்ட நலிந்த மக்களை அதிகாரம் பொருந்தியவர்களாக உயர்த்தி பார்ப்பதுதான் திராவிட இயக்கத்தின் முக்கிய நோக்கம் எனவும் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மேலும் திராவிட மாடல் அரசின் முத்தாய்ப்பான ஆணையாக மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதில் மாற்றுத்திறனாளிகள் பணிபுரிய எந்தவித சிரமத்தையும் எதிர்கொள்ளக்கூடாது என்பதற்காக அவர்கள் பணிபுரிவதற்கான ஏற்ற பதவிகள் குறித்த அரசாணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி ஏ பி சி டி என்று நான்கு நிலைகளிலும் நூற்று பத்தொன்பது பதவிகள் அவர்களுக்கு ஏற்ற பதவிகளாக அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வில் மேலும் ஒரு மகத்தான ஆணையாக பார்க்கப்படுகிறது.
இந்த பொண்ணு ரொம்ப பிறந்தப்போ கொஞ்சம் லேட்டாக தான் மேடம் பிறந்தா. அழுததெல்லாம் மூன்றரை மணி இப்படி அழுதா. ரொம்ப கஷ்டப்பட்டேன். இடையில கொஞ்சம் நல்லா இருந்தா, இடையில ஜுரம் வந்ததுனால ஃபீவர் வந்து பிக்ஸு வந்துருச்சுங்க மேடம். அந்த பிக்ஸு வந்ததுனால அந்த மூளையில் போய் இந்த மூளைக்காய்ச்சல் பாதிச்சிருச்சு. அதனால இப்படி ஆயிட்டா. இப்போ தான் இடையில அம்மா அப்பா இந்த சில வார்த்தைகள் சொல்கிறா. மற்றபடி எதுவுமே தெரியாது. எல்லாமே நான் தான் பா பார்க்குறேன். அவளுக்கு வந்து எந்த எதுவுமே தெரியாது. எல்லாமே என்னோட இது தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால இவங்க வந்து எங்களுக்கு ஸ்கூல் மூலியமாக ப்ரேட் கொடுத்தாங்க. நீங்கள் வாங்க சார், நாங்கள் வந்து இது மாதிரி வர சொல்லியிருக்காங்க, தேனாம்பேட்டைக்கு வர சொன்னாங்க. அங்கே போனோம் மேடம். அவங்க தான் எங்களுக்கு எல்லாமே இது பண்ணி பிறந்த சர்டிஃபிகேட், பாஸ்புக், ட்ரெயின் பாஸ் எல்லாமே எங்களுக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு திருப்பி உங்களுக்கு இந்த இது மெயின்டைன் பண்ண முடியுமா, கடை வச்சு தரோம், மெயின்டைன் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. ஆ நீங்கள் வச்சு கொடுங்க சார், நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொன்னோம். அதுலேருந்து நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு எல்லா இதுவுமே இதுதான் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் மூலியமாக எல்லாமே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க மேடம். அவள் ஸ்கூல் போகிறா மேடம். அவள் போகிற நேரம் நான் வந்து இவருங்க கூட ஹெல்ப் பண்ணுவேன். அப்புறம் வந்தோடனே இவங்களை வச்சு இங்கே பார்த்துக்கிட்டு நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஓரளவு மேடம். ரெண்டாயிரரூபாய்ங்கிற இடத்துல ஆயிரரூபா செலவு பண்ணால் ஒரு ஆயிரரூபா வருதுங்க மேடம், வருமானம் வருது. அதனால வச்சு இது பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மேடம். இதனால எங்களுக்கு எந்த இதுவும் மேடம். கவர்மெண்ட்டுக்கும் முதலமைச்சர் ஐயாருக்கும் ரொம்ப மிக மிக மிக்க நன்றி, வாழ்த்துக்கள் மேடம்.
வணக்கம். கலைஞர் டிவி தொலைக்காட்சி நேயர்களுக்கும் மற்ற தொலைக்காட்சிகளுக்கும் வணக்கம். என் பேர் வெள்ளைச்சாமி, நான் டீக்கடையில் வேலை செய்கிறேன். சரி இருப்பா. என் பொண்ணு பேர் ஜெயவர்த்தினி, மாற்றுத்திறனாளி. இவங்க சின்ன வயசுலேயே மெட்ராஸ் கூப்பிட்டு வந்துட்டேன். நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. பதினஞ்சு வருஷமாக குழந்தையிலேருந்து கூப்பிட்டு வந்துட்டேன். இங்கே வந்துட்டு எஸ்எஸ்ஏ என்னும் யார் அனைவருக்கும் கல்வி இந்த இது நிறுவனத்தை சேர்த்துட்டேன் என் பொண்ணை. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரையும் கூட்டி வந்தாங்க. அதுக்கப்புறம் எயிட் ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு வந்து முத்துசாவியா அந்த மாதிரி ஒரு முஸ்லீம் ஸ்கூலில் சேர்த்து விட்டேன். அந்த பாப்பா அங்கே படிச்சுட்டு வந்தாங்க. எஸ்எஸ்சியில் தான் எனக்கு வந்து ஐடி கார்டு, ஆதார் கார்டு, இந்த ஓட்டர் ஐடி, இது இந்த ஐடி ஐடி கார்டெலாம் வாங்கி கொடுத்தாங்க. நான் வந்து டீ கடையில் வேலை செய்கிறேன். கொஞ்சம் இவ்வளோ எட்டு வருஷமாக கஷ்டப்பட்டேன். பாப்பா வருமான செலவுக்கே பத்தலை, பாப்பா செலவு பத்தலை. அவங்க மாதம் தமிழக அரசு வந்து மாதம் ரெண்டாயிரரூவா செலவு கொடுத்தாங்க. அந்த இது போதுமான வருமானம் இல்லை, கஷ்டப்பட்டேன். மேலா பிள்ளைக்கு வந்து இது மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு எனக்கு வந்து என்னப்பா பண்ணுறேன்னு சொல்லி கேட்டாங்க. நான் பாப்பா வச்சு கஷ்டப்படுறேங்க, ஆவின் இது வச்சு தான் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன், போதிய வருமானம் இல்லை அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து ஆவின் பால் வச்சு கொடுத்தா நடத்தி வந்து கேட்டாங்க. பண்ணுறேன்னு சொன்னேன். நீங்கள் வந்து டிஎம்எஸ் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. டிஎம்எஸ் போனோம். அங்கே போயின்னு குமார் சார்னு ஒரு சார் இருக்கார், மாற்றுத்திறனாளி ஆஃபீஸர் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் சொன்னாங்க, சரி உங்களுக்கு வந்து ஆவின் பால் வச்சு தரேன், நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. வச்சு நடத்துகிறேன் சார்னு சொன்னேன். கடை வச்சு ஒன்றரை மாதம் ஆச்சு, வச்சு கொடுத்தாங்க. இப்போ பரவாயில்ல, என்னோடய வருமானத்துக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல எதுவுமே இருக்குது. பாப்பா வச்சு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த கடை வச்சதுனால எனக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பொருளாதார வாழ்வாதாரத்துக்கு வந்து கொஞ்சம் மேம்பாடு நல்லா இருக்குது. இப்போ வந்து குழந்தை வச்சு நான் சந்தோஷமாக இருக்கோம். அதனால் இதை வச்சு கொடுத்த தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் மாற்றுத்திறனாளி ஆணைய அலுவலருக்கும் என் மனமார்ந்த நன்றி.
தமிழ்நாடு அரசு நமது மாற்றுத்திறனாளிகளுக்காக அவர்கள் வாழ்வில் சிறப்பாக வாழ வேண்டும், சம உரிமையுடனும் சுயமரியாதையுடனும் வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை முற மூலமாக சிறப்பாக பல்வேறு திட்டங்களை இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் எட்நூறு கோடி அளவில் இருந்த இந்த மாற்றுத்திறனாளி துறைக்கான நிதி ஒதுக்கீடு இந்த வருடம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கோடி அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு நலத்திட்டங்கள் இந்த துறையின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் அவர்களது பிறப்பு முதல், அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று கண்ட கண்டறியப்பட்ட நிமிடம் முதல் அவர்களது இறப்பு வரை அவர்களுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் இந்த அரசு செய்து வருகிறது. மாற்றுத்திறனாளிகள் என குழந்தைகள் கண்டறியப்படும் பட்சத்தில் ஆறு விதமான மாற்றுத்திறன்களுக்கு, அதாவது விஷுவல் இம்பேர்ட் இருக்கலாம், இல்லை ஹியரிங் இம்பேர்ட் இருக்கலாம், இல்லை வந்து அவங்க இன்டெலெக்சுவலி டிசேபிள்டு, மனநலம் குன்றியவர்களாக இருக்கலாம், ஆட்டிசமாக இருக்கலாம், அல்லது செரிபிரல் பாலசியாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளாக இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் முதல் முதல் கட்டத்திலேயே அவர்களுக்கு வந்து அந்த சிகிச்சையை அளிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தொண்ணூற்றி மூணு ஆரம்ப நிலை பயிற்சி நிலையங்களை இந்த அரசு வந்து அந்த குழந்தைகளுக்காக நடத்தி வருகிறது. இது அவர்களை இளம் பிராயத்தில் அவர்களை கண்டறிந்து அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து அந்த மாற்றுத்திறன் இருக்கும் போது கூடவும் அவர்கள் தனியாக வந்து செயல்பட உதவுவதற்காக இந்த குழந்தைகளுக்கு இந்த ஆரம்ப நிலை பயிற்சி அளிக்கப்படுகிறது. இது ஒரு பக்கம். பின்பு இந்த குழந்தைகளுக்கென அவர்களுடைய கல்விகளுக்கு கல்வியை வந்து மேம்படுத்தும் விதமாக ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ், நம்மளோட சிறப்பு பள்ளிகள் வந்து நமக்கு இந்த அரசு வந்து இந்த குழந்தைகளுக்காக ந நடத்தி கொண்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து மாணவர்கள் மட்டும் இல்லாமல் அடுத்த வயதை கடந்த மாற்றுத்திறனாளிகளும் சிறப்பாக தங்குவதற்காக நிறைய ஹோம்ஸ் நாம் நடத்துகிறோம். மாற்றுத்திறனாளிகள் நல காப்பகங்கள் வந்து நம்மளுடைய துறை, இது எல்லாமே டைரக்டாக நம்ம கவர்மெண்ட் மட்டும் பண்ணுறதில்லை, நம்ம அரசாங்கம் செய்வதில்லை. நம்மளுடைய என்ஜிஓஸ் மூலமாக, தன்னார்வ தொண்டு நிறுவன நிறுவனங்கள் மூலமாக வந்து நம்மளுடைய துறையில வந்து பல்வேறு விதமான ஹோம்ஸ் வந்து ஆதரவற்றவங்க அந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து இந்த ஹோம்ஸ் நடத்துகிறாங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் இருக்கும் போது அவங்களுக்கு ப்ரமோஷன்லேயே அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நாலு சதவீத இடஒதுக்கீடு வந்து இந்த நம்மளுடைய அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வழங்கியிருக்கு. அதுக்குரிய அரசாணையை வந்து நம்ம வெளியிட்டிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் செக் சோஷியல் செக்யூரிட்டி, இப்போ வந்து ஒன்றுமே செய்ய முடியாமல் இது வந்து மாணவர்கள் வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்போதாயிரம் மக்களுக்கு வந்து கரெக்டாக மாதம் மாதம் அஞ்சாம் தேதி வந்து அந்த டிபிடி மூலமாக வந்து அவருடைய வங்கி கணக்குக்கே வந்து இது அந்த பணம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து மெயின்டெனன்ஸ் கிராண்ட் உதவியாக போய் சேர்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முடியாமல் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு முடிய மேலே நம்மளுடைய டிசபிலிட்டி இருந்து தங்களை அவங்களால வந்து தனியாக செயல்பட முடியாமல் கூட ஒரு பாதுகாவலரை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நபர்களுக்கும் வந்து ஹை சப்போர்ட் நீடு கீழே வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து இந்த ரெண்டாயிரம் ரூபாய் இல்லாமல் ஒரு ஆயிரம் ரூபாவை அவங்களுக்கு கொடுத்து அந்த நபர் கிட்டத்தட்ட அதுலேயும் வந்து ஒரு பதினாறாயிரத்தி எட்நூறு பேர் வந்து அதில் அதில் வந்து பயனடைகிறார்கள் இந்த ஸ்கீம் மூலமாக. இது ரெண்டும் நம்ம மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக மெயின்டெனன்ஸ் கிராண்ட் அந்த சோஷியல் செக்யூரிட்டி கொடுக்கறது.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் அன்புராஜன். நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கான சட்டத்தை அமலாக்குவதால் அமலாக்குவதில் இருந்தாலும் சரி, நம்முடைய இந்தியாவுக்கே ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு அதனுடைய முழுமையான அமலாக்கத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் நிறைய ப்ரொவிஷன்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் நிறைய முன் முன்னெடுப்புகளை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ஆக்சசபிலிட்டி ஃபீச்சர்ஸ் அதுக்காகவும் சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த நான்கு சதவீத இடஒதுக்கீடு தொடர்பான எம்ப்ளாய்மெண்ட் சம்மந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் சம்மந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம்ஸ், இப்படி எல்லாத்துக்குமே இந்த ஆர்பிடபிள்யூடி ஆக்டில் இருக்கக்கூடிய எல்லா ப்ரொவிஷன்ஸையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான முன்னெடுப்புகளை உண்மையிலேயே வந்து அது அது ஒரு கடமை உணர்வோடு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சிட்ருக்கு. திட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான எண்ணற்ற அரசு திட்டங்கள் இருக்குது. ஊனத்தை ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கக்கூடிய கண்டறிந்து பயிற்சி அளிக்கக்கூடிய ஆரம்பகால பயிற்சி மையம் தொடங்கி மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்குதலில் இருந்து அவர்களுக்கான உபகரணங்கள் அவர்களுக்கான உபகரணங்கள் அப்புறம் கல்வி கல்வி உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு கல்வி, உள்ளடங்கிய கல்வி, இப்படி இரண்டு விதமான கல்வி திட்டங்களும் அரசாங்கம் அமல்படுத்திட்டு இருக்கு. அடுத்து படித்து முடித்தோன்னே வேலைவாய்ப்பு, அதுதான் நான்கு சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. திருமணம் அப்படின்னு வரும்போது இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு கலாச்சார உரிமை அப்படிங்கிற அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலையில் உள்ளவருக்கும் சரி, மாற்றுத்திறனாளிகளை திருமணம் செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இரு பேர்ஸ் ரெண்டு பேருமே மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அரசாங்கம் திருமண உதவித்தொகை கொடுத்துட்ருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி சுயதொழிலுக்கான எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பாக பாரத பிரதமர் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், வேலையற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், ஸோ இப்படி எண்ணற்ற திட்டங்களை வந்து நம்ம அரசாங்கம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பாக சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நெஞ்சம் நெகிழச் செய்யக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் திட்டம். இன்றைக்கி வந்து ஒரு ரேஷன் கடைக்கு ஒரு மாற்றுத்திறனாளி போனார்னா எல்லாருமே வந்து சீக்கிரம் போகணுன்ற நோக்கத்தோடு தான் எல்லாருக்குமே இன்றைக்கி இந்த உலகம் வந்து ரொம்ப பதற்றமான பரபரப்பான உலகத்தில் எல்லாருமே அவங்கவுங்க வேலை முடிச்சுட்டு போகணும்னு நினைப்பாங்க. அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகள் வரும்போது சில சமயங்களில் அவங்கள முன்னாடி அனுப்பணுன்னா கூட அது ஏற்கனவே முன்னாடி இருக்கவங்களுக்கு எம்பாரசிங்காக இருக்கும். இப்போ அந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் போகக்கூடிய வகையில் மாற்றுத்திறனாளிகள் முதியோர்களுடைய வீட்டுக்கே வந்து ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யக்கூடிய அந்த தாயுமானவர் திட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து உண்மையிலேயே எல்லோருடைய நெஞ்சமும் நெகிழச் செய்யக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது. இப்போது மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல் பங்கே அரசியல் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது மாற்றுத்திறனாளிகளுக்கான மக்கள் இயக்கங்களுடைய நெடுநாளைய கனவாக இருந்துகிட்ருக்கு. அந்த கனவை நனா நனவாக்குவதற்கான ஒரு தொடக்க புள்ளி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ளாட்சி தேர்தலில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு நியமன உறுப்பினர் பதவி வழங்கி உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரதிநிதித்துவத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் தொடக்கி வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் வாழ்க்கை தொழில் வழிகாட்டி அலுவலராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். இப்போ லா செக்ஷனில் கிரிவன்ஸ் பெட்டிஷன்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய பணி அதுதான். அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில் பணிபுரியக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஈவினிங்கில் வந்து முன்னாடியே போகிறதுக்கான ஒரு அரசாணை நடைமுறையில் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப பதற்றமான ஒரு ஈவினிங் டைம் அப்படிங்கிறது ஒரு ப்ரைம் டைம். சென்னை மாதிரியான ஒரு ஹாட்கோர் சிட்டியில் வந்து மற்றவங்களோட நம்ம பஸ்ஸில் ஏறி முந்தி அடிச்சுலாம் ஏற முடியாது, ரொம்ப சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் அஞ்சே முக்கால் மணிக்கு மேலே போகும்போது. அதனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடியே போகிறதுக்கான அந்த அந்த அரசாணை வந்து என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி கன்வேயன்ஸ் அலவன்ஸ் இருக்குது. கன்வேயன்ஸ் அலவன்ஸ் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்றைக்கி மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைக்குது. ஸோ இது கன்வேயன்ஸ் அலவன்ஸ் அப்படின்றது வந்து பல ச பல சூழ்நிலைகளில் நம்ம வந்து ட்ராவலுக்கு அதிகமாக செலவு பண்ண வேண்டியிருக்கு. நம்ம டிசபிலிட்டி, அதாவது ஐக்கிய நாடுகள் சபை கூட என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் வந்து மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் வந்து அதிகமான பொருள் செலவு செய்யக்கூடாது, அந்த மாதிரியான சூழல் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் ஐக்கிய நாடுகள் சபையுடைய பிரகட பிரகடனத்தில் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது அந்த சூழல் ஒரு தனி மனித மாற்றுத்திறனாளிக்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பொறுப்பை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்று மத்திய மாநில அரசாங்க அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து அந்த கன்வேயன்ஸ் அலவன்ஸ் அப்படிங்கிறது கிடச்சிட்டு இருக்கு. அது வந்து உண்மையிலேயே அரசாங்கத்துக்கு நம்ம ஒவ்வொரு மாற்றுத்திறனாளியும் வந்து நெஞ்சம் நெகிழ்ந்து வாழ்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆர்டிகல் நைன்டீன் என்ன சொல்லுதுன்னா, இந்திய நாட்டு குடிமகன் இந்த நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் சுதந்திரமாக தங்கு தடையின்றி பயணம் செய்யலாம் அப்படின்னு ஒரு கேரண்டி கொடுத்துருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் நிறைய ஆக்சசபிலிட்டி ஃபீச்சர்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷனில் வீல் சேர் யூசர்ஸ் தங்கு தடையின்றி போக முடியுது. அதே மாதிரி ஹியரிங் இம்பேர்ட் பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான அந்த தகவல்கள் கிடைக்கிறதுக்கு வசதியாக அவங்களுக்கான ஆக்சசபிலிட்டி ஃபீச்சர்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னை போன்ற பார்வை மாற்றுத்திறனாளிகள் மெட்ரோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது குறிப்பாக அங்கே போனால் அங்கே நம்மளை ரிசீவ் பண்ணி ட்ரெயினில் நம்மளை போட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இறங்கும் போது அங்கேயும் நம்மளை ரிசீவ் பண்ணி எக்ஸிட் பாயிண்ட்டில் கூப்பிட்டு போகிற வரைக்கும் நமக்கு அங்கே எஸ்கார்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ட்ரி அண்ட் எக்ஸிட் ரெண்டு லெவலுமே எஸ்கார்ட்ஸ் இருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்பாடாக இருக்குது. அதே மாதிரி பேருந்துகளில் ஜிபிஎஸ் அனௌன்ஸ்மெண்ட் அதற்கான முன்னெடுப்புகள் நடந்துகிட்ருக்கு. ஒரு சில பேருந்துகளில் பார்க்க முடியுது. அதே மாதிரி தாழ்த்தள பேருந்துகள் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு தகவமைப்பு, ஒரு அணுகல் தன்மையை வந்து உருவாக்குவதற்கான அந்த நடைமுறைகள் நல்ல ஒரு தொடக்க புள்ளியாக தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி இப்போ இந்த மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா அந்த மணல் மாற்றுத்திறனாளிகள் வந்து கடலுக்கு நேராக போ போகிற மாதிரி அதுக்கான அந்த ரேம்ப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. வீல் சேர் யூசர்ஸும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. இது நான் நாங்கள் நான் ஒர்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லா செக்ஷனில் ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னேன். மாற்றுத்திறனாளிகளுக்காகவே தனியாக வந்து ஒரு நீதிமன்றம் இருக்குது. அதாவது நம்ம நம்மளுடைய ஆர்பிடபிள்யூ ஆக்ட் செக்ஷன் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரான வன்கொடுமைகள் எதாக இருந்தாலும் அதை வந்து அட்ரஸ் பண்ணலாம். அதே மாதிரி செவன் பார்த்தீங்கன்னா நமக்கான அபியூஸ், மாற்றுத்திறனாளிகளோட மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக செக்ஷுவல் அபியூஸோ அல்லது வர்பல் அபியூஸோ, அதாவது பாலியல் ரீதியான துன்புறுத்தல் அல்லது ஊனத்தை இழிவுபடுத்தி ஏற்படுத்தக்கூடிய சொல் செய்யக்கூடிய துன்புறுத்தல்கள், இப்படி எந்த மாதிரியான வயலன்ஸாக இருந்தாலும் அபியூஸாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையரகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அதை வந்து உரிய விதத்தில் விசாரணை நடத்தி மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர் வந்து தீர்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிவில் கோர்ட்டுக்கான ஒரு பவர் வந்து ஒரு சிவில் கோர்ட் ஜட்ஜுக்கான பவர் வந்து மாநில ஆணையருக்கு இருக்குது. அதனால் தாராளமாக மாற்றுத்திறனாளிகள் வந்து தங்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற வன்கொடுமைகள் அல்லது இழிவுபடுத்தல்களை இங்கே அந்த கோர்ட்டில் வந்து அட்ரஸ் பண்ணலாம். எந்த ஒரு மாற்றுத்திறனாளியும் புறக்கணிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய ஒரு உயரிய நோக்கமாக இருக்குது. அந்த வகையில் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் எல்லா திட்டங்கள்லையுமே வந்து ப்ரொவிஷன்ஸ், எல்லா திட்டங்களுமே அவங்களுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகளுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக மாநில அரசாங்கம் நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கு. சமூக உள்ளடக்கத்தை சாத்தியப்படுத்துவதற்கான மிகச்சிறந்த முயற்சிகளை மாநில அரசாங்கம் தொடர்ந்து செய்துட்டு இருக்கு. அதற்காக ஒரு மாற்றுத்திறனாளியாக என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் காணிக்கையாக்குவதில் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறாக மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்திய பெருமை என்றென்றும் திராவிட மாடல் ஆட்சியையே சாரும் என்றால் அது மிகையாகாது.